ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செப்டம்பர் மாதத்தின் முதல் அறுவடையை பார்க்கலாம். இப்போ ஆடிப்பட்டம் முடிச்சிட்டோம். இப்போ செப்டம்பர் மாதத்துக்கு வந்திருக்கிறோம். செப்டம்பர் மாதத்தில் வந்து விதைத்த விதையின் வளர்ச்சி தாங்க இந்த காயினுடைய அறுவடை. இப்போ ஏற்கனவே நான் வந்து செப்டம்பர் மாதத்தின் விதைத்த விதையின் வளர்ச்சியும் காட்டியிருக்கிறேன், விதையின் நடுறதையும் காட்டியிருக்கிறேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குதுங்க, பார்த்துக்குங்க. அதனுடைய அறுவடை தாங்க இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வந்து தக்காளி முதல்ல அறுவடை பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம வந்து ஒவ்வொன்றா இடுந்தாத்தியமாக வச்சதுனால தக்காளி நம்மளுக்கு அப்படியே ஈடு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி வருதுங்க. இப்போ காய் வந்து பிரியாணிக்கு போட்டு சமைச்சி பழகுனதுனால இப்போ எனக்கு வந்து அதனுடைய டேஸ்ட் ரொம்ப பிடிச்சதுனால இப்போ வந்து நான் தக்காளி காயுமே அறுவடை பண்ண ஆரம்பிக்கிறேங்க. வேணும் போது 1 2 3ன்னு அப்படி தேவைப்படுற அளவுக்கு காயை வந்து பறிச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா ஒரு 3 காய் வந்து பறிச்சுக்குவோங்க. அந்த மாதிரி இப்போ அந்த டேஸ்ட்டுக்கு இப்போ வந்து நாக்கு அடிமையாயிடுச்சுங்க. அதனால் இப்போ காயும் நம்ம அறுவடை பண்ணுறதா போச்சுங்க. பச்சை மிளகா, காஷ்மீர் சில்லி பச்சை மிளகா ஒரு 4-5 பறிச்சுக்கிறேங்க. அப்படியே நம்ம வந்து கொத்தவரங்காயை பார்க்கலாங்க. என்ன தான் நம்ம வந்து கொத்தவரங்காய் வந்து போட்டி போடலான்னு நம்ம சொல்லியிருந்தாலுமே இந்த வச்சு வந்து ஆடிப்பட்டத்தின் கொத்தவரங்காய் செடிக்கு செப்டம்பர் மாதம் கொத்தவரங்காய் செடி ஈடு கொடுக்கலன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த செடியினுடைய வளர்ச்சியும் பார்த்திங்கனாலும் கொஞ்சம் வீக்காக தெரியுது, காயும் ஒன்றும் அந்த அளவுக்கு இது வைக்கலைங்க. ஏன்னா நம்ம மண் அது அந்த ரீப்ளேஸ் மண்ணுலேயே நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதனுடைய சத்து வந்து கொஞ்சம் குறைஞ்சதுனால பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லைங்க. இப்போ நான் எருவுமே போட்டிருக்கிறேங்க. இப்போ அதுவுமே உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக நான் கொடுக்குறேங்க. எப்படி நான் எருவு போட்டிருக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி காட்டுறேங்க. எருவுமே இப்போ இந்த காயினுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு எருவுமே இப்போ கொடுத்துருக்குறேங்க நான். மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால சரி நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக கொடுத்தாலும் அந்த எருவு வேஸ்ட்டாக போயிடுன்றதுனால ஒரு 2 2 கை 3 3 கை ஒவ்வொரு பேக்குக்கும் கொடுத்து தூவி விட்ருக்குறேங்க. தூவி விட்டு கூட இப்போ 10 நாள் ஆயிடுச்சுங்க. இது வந்து அதுக்கு முன்னாடியே அறுவடை பண்ண வீடியோங்க இது. அதனால் இப்போ கொஞ்சம் செடி கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. அதனால் பார்க்கலாம், இதுக்கு மேலே செடி எப்படி வலுவாக வரும் இருக்கா என்னான்றதை பார்க்கணுங்க. என்ன தான் இருந்தாலும் அதனுடைய வலுவு இது இல்லை அப்படின்றது தாங்க உண்மை. ஏன்னா நம்ம உண்மையை ஏற்று தான் ஆகணுங்க, வேறு வழி இல்லை.
இதில் என்ன ஒரு நான் சொல்ல வரேன்னா, பேக்குங்களை வந்து நம்ம செடி வீக்காக இருக்குது, செடி வளர்ச்சி சரியில்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை எடுத்துகிட்டு நம்ம வேறு செடி நட்டு அதில் நம்ம பலன் அடையிறது தாங்க மாடி தோட்டத்துக்கு உண்டான ஒரே வழி. ஏன்னா அது வரும் வரும்னு வச்சு வெயிட் பண்ணி பார்க்கக்கூடாதுங்க. அது நம்மளுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, நம்மளுக்கு காய் அறுவடைக்கு டக்குன்னு வராதுங்க. அதனால் நம்மளுக்கு டக்குன்னு அறுவடை வர மாதிரி தாங்க நம்ம பயிரிடணுமே தவிர நம்ம அது வளர்த்திடலாம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணக்கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது சரிப்பட்டு வரதில்லைங்க. வந்தால் பார்ப்பேங்க, வரலைன்னா எடுத்துகிட்டு வேறு செடி நட்டுருவோங்க. ஏன்னா இப்போ கொத்தவரங்காய் விதைய திருப்பி போட்டுடலான்னு தாங்க இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த கொத்தவரங்காயினுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா அவ்வளோவா சரியாக மனசுக்கு படலை. இதை எருவு போட்ட பின்னாடி அதுக்கு தான் இங்கே எருவு போட்டிருக்கேன். எருவு போட்ட பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் எடுத்துக்கலான்ட்டு வெயிட் பண்ணுறேங்க. அதனுடைய வளர்ச்சி வந்து எனக்கு ஆடிப்பட்டத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு இதனுடைய வளர்ச்சியை வந்து எனக்கு பார்க்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு வீக்காக இருக்குது செடி. நல்லா தான் இருக்குதுங்க, இருந்தாலும் அது திடம் அந்த அதனுடைய திடன் அளவுக்கு இது வரல. அதுதான் என்னுடைய குறையா போச்சுங்க. நல்லா காய் நல்லா செருக்க வச்சுருக்குது, காய் நல்லா கொத்து கொத்தாகவும் கொடுக்குது. அதெல்லாம் குறை சொல்ல முடியாதுங்க. செடி வந்து நல்லா ஊட்டமாக இல்லை அப்படின்றது தான் என்னுடைய குறைங்க. காய் பாருங்கள் எவ்வளோ லென்த்து லென்த்தாக எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். காய் நல்லா சட்டையாக தாங்க பிடிக்குது. காயெல்லாம் குறை சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி தாங்க காய் நல்லா சட்டை சட்டையாக பிடிக்குது, காய் நல்லா நெருக்கவும் கொடுக்குதுங்க. சரி வாங்க அடுத்தது கத்திரிக்காய் பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் செடி வந்து கொஞ்சம் இப்போ முடிஞ்சு வர தருவாயிடுச்சுங்க. இதுதாங்க விதைக்க விட்ட கத்திரிக்காய். இதை தாங்க இப்போ நான் வந்து கட் பண்ணி விதைய நான் போட்டிருக்கிறேன். அது முளைக்குதா என்னான்றது பார்க்கணுங்க. பாவக்காய் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது, சூப்பரான பாவக்காய். ஒரு 4, 5, 6 செடி வச்சுருக்குறேங்க கொத்தவரங்காய். 6 செடியே நம்மளுக்கு வந்து போன ஆடி மாதம் அறுவடைலாம் பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வருங்க. இது வந்து அந்த அளவுக்கு வரலைங்க காய். அதுதான் ஒன்று ஒரு குறை. இப்போ தாங்க செகண்ட் அறுவடை கொத்தவரங்காய், அதனால் கொஞ்சம் கம்மியாக அறுவடை வருதுங்க. பார்க்கலாம் எருவு கொடுத்த பின்னாடி எவ்வளோ காய் வைக்கிதுன்றது இதுக்கு மேலே தாங்க பார்க்கணும். என் வீடியோ கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றிங்க. சுஜா சுஜான்றவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஸ்ரீலங்கா சிஸ்டருக்கும் ரொம்ப நன்றிங்க.
ஆதரவு கொடுக்குற அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றிங்க. நிறைய ஆனால் பாசிட்டிவாக நல்ல கமெண்ட்டு கொடுக்குறீங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க படிக்கிறதுக்கு. அதனால் அது ஒரு மன மகிழ்ச்சின்னு சொல்லலாம். இதே மாதிரி என்கரேஜ்மெண்ட்டு கொடுங்க, வீடியோவை ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. செடி பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்குது செடியும். ஆனால் நான் சொல்கிறது தப்பாக இல்லைன்னு சொல்ல வரேங்க. அதுதான் எனக்கு இதில் கொஞ்சம் மைனஸாக படுதுங்க. ரொம்ப மெலீஸாக இருக்குதுங்க, ஒல்லி குச்சியாக இருக்குதுங்க செடி. இப்போ போன ஆடிப்பட்டத்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா புது வரவுங்க, அவரைக்காய் புது வரவு அவரைக்காய் முதல் அறுவடைங்க இது. இன்றைக்கி எல்லாமே நம்ம தோட்டத்தில் வந்து முதல் அறுவடை, புது வரவு. ஏன்னா இது போன பேட்ச் நான் நடலைங்க, இந்த பேட்ச் நட்டிருக்கேன் அவரைக்காவை. அதனால் இது புது அறுவடை. அவரைக்காய் போன பேட்ச் நட்டேங்க, ஆனால் அது முளைக்கல, அதனால் வரல. ஆடி மாதம் வந்து நட்டேன், ஆனால் அது வரல, அப்படி தான் சொல்லிக்கணும். பாருங்கள், முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துருந்தது பாருங்கள். இது நல்லா பட்டை அவரைங்க, கொட்டையே முத்தாதுங்க. இது செதப்பிடிப்பு அவரைங்க இது. பாருங்கள், ரெண்டு பாவக்காய் எப்படி தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். இணைந்த கைகள் மாதிரி ரெண்டுங்களும் ஒன்றுக்கு ஒன்று உராசி நிற்குதுங்க. எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள் பாவக்காய். இப்போ வரைக்குமே இவ்வளோ நீட்டு வைக்கிதுங்க பாவக்காய். அதுதாங்க இந்த ஆடி மாதத்தினுடைய ஸ்பெஷாலிட்டியே. இந்த கொடி நான் இன்னும் எடுக்கலைங்க, இன்னுமே இருக்குதுங்க ஆடி மாதம். அடுத்த புது வரவு வந்து சுரக்காங்க, குண்டு சுரக்காய். இது வந்து செப்டம்பர் மாதம் போட்டு வந்த சுரக்காய் செடி தாங்க. நல்லா அழகாக இருக்குதுங்க சுரக்காய். செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க, சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு சுரக்காய். குண்டு சுறாவும் நட்டிருக்கேன், நீட்டு சுரக்காய், அதாவது குட்டை சுரக்காயும் நட்டிருக்கிறேன். அதுவும் இப்போ ஒன்று அறுவடை பண்ணலாம் வாங்க. பாருங்கள், தம்பிள்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். என்னம்மான்ட்டு என் பையன் கேட்குறாங்க, தம்பிள்ஸ் மாதிரியே இருக்குதேம்மா அப்படின்றோம். இந்த மாதிரி தம்பிள்ஸு சுரக்காங்க இது. எனக்கு இந்த சுரக்காய் ரொம்ப பிடிச்சதுங்க. அதை பார்க்கவும் அழகாக இருக்குது, தம்பிள்ஸு மாதிரி இப்படி தூக்கி தூக்கி வைக்கவும் அழகாக தெரிஞ்சிச்சிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இதை அறுவடை பண்ணுங்க இந்த காயை நான். பாருங்கள் அறுவடையை. சுரக்காய் ரெண்டு சுரக்காங்க, குண்டு ஒன்று, ஒல்லி ஒன்று, பச்சை மிளகா, ஒரு ரோஸ் இருந்ததுங்க, பன்னீர் ரோஸு.
எனக்கு சுரக்காய் தாங்க இன்றைக்கி ஹைலைட்டான அறுவடை. எனக்கு ரெண்டு சுரக்காவும் வந்துருச்சுங்க. சூப்பரான சுரக்காங்க. நீட்டு ஒன்று, குட்டை ஒன்று. தக்காளி நல்லா ஒரு 1 கிலோ தக்காளிக்கு வருங்க. பாவக்காயும் அரை கிலோவுக்கு வருங்க. கொத்தவரங்காயும் அவரைக்காயும் சேர்த்தோம்னா அதுவும் அரை கிலோ வருங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கிறேன்னு. இதுவும் ஒரு பெரிய அறுவடை தாங்க எனக்கு. ஒரு கத்திரிக்காய் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.